அன்பார்ந்த பிரிச்சுவல் ஜோரி நியூபருக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வண்தி அறிவித்துக் கொள்கிறேன் புரோதி வருடம் புரோட்டா புரட்டாசி மாதம் என்பது ஆங்கில வருடத்தை வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் உள்ள கால அளவுதான் புரட்டாசி மாதம் பேரே புரட்டாசி புரட்டி புரட்டி எடுத்துருமோ எத்தனை வருஷம் இல்லாத இனிமேல் எட்டெடுக்கும் இயற்கை சீற்றங்கள் இருக்கும் கடவுள்லாம் வந்து கொஞ்சம் இருக்கும் உலக அளவில் பொறுத்திருக்கு ஏஷியன் கண்ட்ரி சொல்லக்கூடிய அந்த நாடுகள்லாம் இறுக்கமாக இருக்காதான் தெரியும் ஒரே நெருப்பு மண்டலம் தான் இருக்கும் பூமி பூமி அதிர்ச்சி இல்லை இல்லைன்னா யார் இருக்காலே தெரியாத அளவுக்கு ஆகும் பொருளாதார சரிவு நிறைய இருக்கும் இதற்காக சண்டை கட்டெல்லாம் தான் யாருக்குமே தெரியாது புகஞ்சது புகை நெருப்பு எரிஞ்சு பத்து பெருசாக எரிஞ்ச மாதிரி எரிஞ்ச பிறந்தான் போனது போனது தான் வியாபாரங்கள்லாம் கொஞ்சம் வீத்தடிக்கும் முதலீடு பண்ண வெளிநாடு முதலீடுகள்லாம் கொஞ்சம் ஜீரோவாகக்கூடிய கூடிய பந்தரப்பு இதெல்லாம் வந்து வரக்கூடியது தான் ஆனால் நமக்கு பாதிப்பு அவ்வளோ இருக்காது அதில் நூ தொண்ணூறு பர்சன்ட் நமக்கு பத்து பர்சன்ட் கூட ஆகக்கூடாது பேர் பட்ட இது நல்லபடியாக இருக்கும் அப்பப்போ இயற்கை தான் யாரும் காட்டணும் இல்லையா நான் மாட்டு சுதந்திரமாக என்னவானா பண்ணிணா அரசுகள்லாம் அப்படி இருந்ததுன்னா நான் ஒருத்தர் இருக்கேன்னு தெரியுதுக்காக பகவான் இப்படி காட்டுவார் உங்களால் யாரும் தடுக்க முடியாது நம்ம தான் பலிகளாக வேண்டியதும் பரவாயில்ல நம்ம சுற்றிருக்கிற நாடுகள்லாம் முன்னே சொன்ன மாதிரி நாசமாக தான் போகும் அது யாரும் நீங்கள் போய் நிவாரணாலெலாம் செய்ய முடியாது இங்கேயே நிவாரணம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது பகவான் தான் நிவாரணம் கொடுக்க முடியும் வேறு யாரும் பண்ண முடியாது இருக்கிறத சந்தோஷமாக வாழக்கூடிய பக்குவத்தை உண்டாக்கணும் அவனை நம்ம இருக்கணும் எந்த தெய்வம் நீங்கள் வணங்கினாலும் அந்த தெய்வம் இஸ் ரெப்ரஸண்டேட்டி ஆஃப் லாட் கிருஷ்ணா அதனால் அவர் பரமஸ்வரூபம் அவர் நமக்காக நம்மளையும் படித்து அவளையும் படித்து நம்மளாவது போயிடுவோம் அவை போய் இருப்பாங்க இருந்து இருந்து கூட நம்ம கூட இருந்து ஒரு தைரியத்தையும் சக்தத்தையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்து நம்மளை இயக்க வைப்பாங்க அனுபவிக்க வைப்பாங்க அவங்களோட நம்ம அனுபவிக்கணும் இதாக தாற்பயம் இந்த மாத கிரகணங்களை பார்க்கலாம் இந்த மாத கிரக கிரகங்கள் வந்து போகும்போது புரட்டாசி மாதம்னாலே கண்ணியில் சூரியன் இருப்பார் சூரியனோடு யார் சுக்கிரன் சுக்கரன் கேது இருப்பார் அதே மீனத்தில் பார்க்கும்போது ராகு இருப்பார் குரு விஷபத்தில் இருப்பார் இந்த வக்கரமாக இருக்கு இந்த புரோட்டாஸ் இருபத்தொம்பேதி கடைசியில் வக்கரமாக இப்போ அதை பற்றி கவல்பட வேண்டாம் செவ்வாய் மீன மிதுனத்தில் இருப்பார் அதே மாதிரி சனீஸ்வரன் வக்கரத்தில் இருப்பார் நவம்பர் மாதம்தான் சனீஸ்வரன் வக்கரம் முடிகிறது அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டகாலம் தான் சமாளிக்குதான் ஆகணும் குரு கொஞ்சம் வக்கரமெல்லாம் இருக்கிற காலத்தில் வரைக்கும் நல்லா பயன்படுத்திக்கலாம் அந்த மாதம் தப்பி மாத கடைசியில் தான் குரு வக்கரம் மாறனால அதாவது புரட்டாத இருபத்தொன்பதாம் தேதினா உங்களை பொறுத்த வரைக்கும் தேதி அக்டோபர் அப்போ தான் அது வரைக்கும் அப்போ தான் அவர் உக்கரம் மாறார் குரு அது வரைக்கும் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம் இல்லாதது பற்றி நினைக்க வேண்டாம் இருக்கிறத வச்சு சந்தோஷம் வந்து அதை நம்மக்குள்ளே நம்ம பங்கிட்டு அனுபவிச்சுக்கலாம் வியாபாரங்கள் என்ன தான் உலகத்தில் பெரிய பெரிய மாற்றங்கள் வந்தாலும் நம்ம ஊரில் இந்தியாவில் பெரிய பெரிய வியாபாரம்லாம் இருக்காது இப்படி தான் இருக்கும் என்ன சிறுகு சிறுதான் நம்ம பண்ணி பழக்கம் ஆனால் ஒரே வேண்டுகோள் குடும்பம் குடும்பமாக இருந்து வாழுங்க இதெல்லாம் தினி தனிப்பட்டம் தனிமரம் தூப்பாகாத மாதிரி இருந்தீங்க இங்கே வியாபாரத்தை முதற்கொண்டு எல்லாரும் குடும்பம் குடும்பமாக இருந்தீங்கன்னா உங்கள் பணம் உங்கள்கிட்ட இருக்கும் சொத்து உங்கள்ட்ட இருக்கும் பொருள் உங்கள இருக்கும் எல்லாம் உங்கள்கிட்டயே இருக்கும் நம்மளும் நிறந்த நமக்கு செல்வந்தரா இருக்கும் இல்லைன்னா செல்வந்தரை எங்கேயோ செல்வோம் செல்வோம் அப்படின்னு போயிடும் முதலீடுகள்லாம் எல்லாம் பெரும்பாலுமே இங்கே பண்ணுற மாதிரி தான் இருக்கும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க வெளிநாட்டில் தான் பண்ணி பண்ணி போன அந்த நாட்டு பொருளாதாரம் கொண்டே இருந்தோட இங்கே ஜீராக தான் இருக்கும் இது நம்ம வாங்கின வந்த வரம் எப்போதுமே க இல்லாத போது தான் நமக்கு வேணும்னு அனுபவிக்கும்னு தோணும் இருக்கும்போது அது இருக்க இன்னும் மேலே இருந்து வேணும்னு தோணும் இது சுபாவம் நமக்கு இயற்கையோடு ஒட்டி பகவான் இந்த ஊரில் மட்டும்தான் மாடு நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி அமைப்பு மற்றெல்லாம் கிடையாது சாத்தியமாக நம்ம பகவான் நம்ம கூட இருந்து அனுபவிக்க பிறப்ப பகவான் கிருஷ்ணன் நம்ம கூட இருக்கார் தெய்வங்களும் நம்ம இருக்குது அந்த தெய்வங்கள்லாம் கூட இருந்தாலும் நம்ம இவ்வளோவா வாழ முடியுது இல்லைன்னா பணம் போல் ரிசாட்டை சேர்ந்துருந்தாலும் வாழவே முடியாது நிம்மதியற்ற போக்கு எத்தையோ பண்ணிட்டு எப்படியோ பண்ணுறதுக்கு வெத்து ஒரு வெற்றி ஒன்று உண்டாகும் அது இங்கே கிடையாது அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம் நல்லா இருப்போம் வியாபாரம் நன்னாக பெருகும் எதிர்பார்த்தாலும் நன்னாவாகும் மெயின் நமக்கு ஃபுட் ஆர்டிகிள்ஸு ட்ரெஸ்ஸிங் மெட்டீரியல்ஸு கலைங்க தொடர்புள்ள வியாபாரங்கள் இதெல்லாம் நமக்கு நிறைய இருக்கும் இதை தொடர்புள்ள அந்த நம்ம பாரம்பரிய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும் அதில் ஒரு குறையும் இருக்காது அவங்க நம்ம கூட இருக்க தெய்வங்கள் நம்ம கூட இருக்க வரைக்கும் நம்ம எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை குடும்பம் குடும்பம் தெய்வங்கள் நம்ம கூட இருக்கும் அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை வியாபாரம் நடக்கும் இன்னும் டல்லாக இருக்கேன்னா நீயே நினச்சி நினச்சி பண்ணால் டல்லாக தான் இருக்கும் பர்பஸ் ஆஃப் பிஸ்னஸ் என்ன பணம் சம்பாதிக்கலாம் பர்பஸ் ஆஃப் பிஸ்னஸ் வந்து டு சாட்டிஸ்ஃபை எவ்ரிபடி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு காசு வரும் அதனால் அந்த டேஸ்ட்டு ஃபார் அது எல்லாரும் டேஸ்ட்டு எப்படி தந்த மாதிரி வியாபாரத்தில் கொண்டுறது ஆர்டிஃபிஷியல் டிமாண்டெல்லாம் பண்ணாமல் அந்த வியாபாரத்தை எப்படி இப்படி பண்ணமோ பண்ணினீங்கன்னா நல்லா சிறப்பாக முடியும் பணம் நிறைய வரும் அதே இந்த மாதம் கிரகணங்கள் அப்படி மாறுதுன்னா இந்த மூணாந்தேதி புரட்டாசி மாதத்தில் இந்த மூணாந்தேதி சொல்லக்கூடிய அந்த நாள் அதாவது பத்தொம்பதாம் தேதி செப்டம்பர் அந்த நாள் அன்றைக்கு தான் கண்ணிக்கு புதன் போவார் கண்ணிக்கு அது வரைக்கும் சூரியனோட அந்த புதன் ராசி பருவத்தை பண்ணுவார் இது எவ்வளோ பெரிய யோகம் பாருங்கள் ஞானமும் அறிவும் செல்வமும் புத்தியும் கொடுக்கக்கூடிய சூரியனோடு சேர்ந்து ஒரு பரிவர்த்தனை பண்ணுறதுன்னா சூரியனோடு சேர்ந்தால் ஒரு யோகம் இந்த பரிவர்த்தனை பண்ணுறது அதோட யோகம் அதே இரு மாத பாதி மாதம் வரைக்கும் பண்ணுறார் அதே அப்புறம் இருபதாம் தேதி வாக்கில் புரட்டாசி இருபதாம் தேதி வாக்கில் புதன் துலாத்துக்கு போவார் இருந்த புதன் துலாத்துக்கு போவார் கண்டிலிருந்து இருந்து சிம்மத்தில் இருந்த புதன் வந்து எப்போ வருவார்னா மூணாம் தேதி வருவார் மூணாம் தேதி வரைக்கும்ன்னா அந்த ராசி பருத்து நடக்கும் புரட்டாசி மூணாம் தேதி புரட்டாசி மூணாம் தேதின்றது பத்தொம்பாந்தேதி செப்டம்பர் வரைக்கும் ஒரு மூணு நாள் மூணு நாள் போதும் நமக்கு எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு மாதிரி இருபா இருவா அதே சதத்தில் துலாத்துக்கு சுக்கரம் போவார் அவர் வந்து கண்ணிக்கு புதன் வருவார் துலா சுக்கரம் ரெண்டு பேரும் டீம் ஒர்க்காக பண்ணுவாங்க இப்படி பாருங்க அப்போ இருபதாம் தேதி அந்த புதனும் துலாத்துக்கு போயிடுவார் ஆக துலாத்தில் இருக்கும்போது இருபதாம் தேதி புரட்டாசி இருபதாம் தேதி புரட்டாசி இருபதாம் தேதின்னா தேதி அக்டோபர் ஆறாம் தேதி அந்த நாள் வரைக்கும் வந்து யார் கண்ணி படாத பாருங்கள் ரொம்ப டேஞ்சர் ஆபத்து துலாப்பில் சுந்தரம் சுக்கரணும் உகாந்துட்டுருக்கு என்ன அதுவும் அடுத்த மாதம் இருபது அதுக்கு அடுத்தது இருபத்தெட்டாம்தேதி உச்சிகத்துக்கு சுக்கரன் போவார் புரட்டாசி இருபத்தெட்டாம் தேதி புரட்டாசி இருபத்தெட்டாம் தேதின்றது பதினாலு அக்டோபர் பதினாலாம் தேதி அக்டோபர் பதினாலாம் தேதி மாதம் எப்போ பாருங்கள் செப்டம்பர் அக்டோபர் கடைசியில் போனார் குருவோட சம சப்த பாறையில் நமக்கு வேண்டியது கொடுக்குறார் இது பெரிய பியூட்டி என்னென்னா பாறை கொடுக்கும்போது பல வீண்டுன்னு நமக்கு வந்து குருவுனுடைய திருவுருள் அரு மற்ற மறுநாளையே குரு அக்கர மாறார் தேதி அதனால் வந்து சுக்கரனுடைய கா சம்பந்தப்பட்ட தொடர்பு இருக்கும் சுக்கரன் நிற்கிற கால் அந்த பீரியடில் வந்து விசா குருவுடைய கால் செவ்வாய் நிற்கிறது கால புனர்பு குருனு கால் இவங்கெல்லாம் தொடர்ந்து இருந்து நமக்கு செவ்வாய் அதே மாதிரி புதன் நிற்கிறது கால செவ்வாய் செவ்வாயுக்கால் இவங்க மூணு பேர் நின்று ஆன்மிக ஆஃப் செவ்வாய் ஆன்மீக ஃபாஃப் குரு இதெல்லாம் சேர்ந்து பண்ணக்கூடிய இந்த காலத்தில் எல்லாம் பிரமாணமாக இருக்கும் நமக்கு ஆல்டர்னேட்டிவ் இருக்கிறதுனால நம்ம பாரத பூமி செயிப்பாக இருக்கும் கவர்ந்து கவலைப்பட வேண்டாம் மந்தமான வாழ்வு சிறப்பாக நடக்கும் சொல்லி அடுத்து ராசி பலனை பார்க்க போவோம் அன்பாக இந்த மேஷராசினியர்களே இந்த புரட்டாசி மாத பலன் பார்க்கும்போது மேஷத்துக்கு அஞ்சாம் வீடு சொல்லக்கூடிய சிம்மத்துக்கு புதன் உட்கார்ந்துட்டு இருப்பார் ஆறாம் வீடு சொல்ல கண்ணியில் சூரியன் உட்கார்ந்துருப்பார் ஒரு மூணு நாளைக்கு யோகம் கிடைக்கும் ராசிபுரத்தில் யோகம் கண்ணியில் ஆறாம் வீட்டில் சுக்கராச்சாரியர் ரெண்டாம் வீட்டு அதிகாரி ஆறாம் வீட்டில் இருக்கலாம் ரெண்டு ஆறு எட்டு இதெல்லாம் வரும்போது மறைமுகஸ்தானங்களாக வச்சுருப்பான் நேர்முகஸ்தானங்கள் மறைமுகஸ்தானங்கள் மாதிரி நாடியில் வந்து நேர்முகஸ்தானங்கள் போய் மறைமுகஸ்தானங்கள் அந்த சந்தா மாதிரி கிரகங்கள் அமைச்சி வச்சுருப்பாங்க அது தப்பு தவறி மா இந்த கிரகம் இந்த கிரகம் மாறி மாறி போய் உட்காந்துருத்தோன்னா உட்காரும் உட்கார்ந்துருத்தோன்னா பிரச்சனைகள் அப்போ உள்ள இல்லை சொல்கிற மாதிரி பாழாகிடும் ஒன்றுமே பண்ண முடியாது அதான் ஒன்றுமே அதுக்கு ஆல்டர்னேட்டிவ்லாம் கிடையாது அதுதான் நான் நாடியெல்லாம் சொல்கிறது யாருமே நேரடியாகவே இப்படி வந்து மழுப்பி இப்படி சொன்னாலும் நமக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும் நம்ம அழிப்பு புரிஞ்சோன்னா ஒத்துக்க முடியுமா வாழ்க்கை வாழத்தான் வந்திருக்கும் நம்ம வாழ்க்கை வாழ வந்திருக்கோம் செடி உடைய தவறங்கள்லாம் கூட வாழ்த்து வந்திருக்கு ஆனால் அது ஆகாரா பொருளாக போகிறது அழிக்கப்படுறது நம்மளும் அழிக்கப்படுறது அவனுக்கு பொருள் தான் போகிறது இயற்கைகளுக்கு நோய் வாட்டம் அது தர்ம வரும பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கு காரணமே நம்ம அழிக்கப்படுறோமோ இல்லையா வாழை இடத்துல இப்படி கட்டத்தடியே மூஞ்சி இதெல்லாம் வாழ்க்கையா அப்படின்னு தோன்றதா இல்லையா இறைவனுக்கு கண்ணையில் சொல்கிறோமோ இல்லையா இதெல்லாம் எதிர்க்கு சொல்கிறோம் இதெல்லாம் அவன் அனுபவிக்கிற பகவான் தனக்கு வச்சிருக்கான்னு தவிர உனக்காக வைக்கல உன்னை படைச்சவன் சும்மா படைக்கலை அவன் அனுபவிக்கிட்டு தான் வச்சுருக்கான் அதுக்காகவே மனுஷனாக வேற பிறந்தர்ற நிர்வாகிக்க போயிருக்கேன் வேற எங்கேயும் கிடையாது அதனால் சட்டப்பட ஒன்றி அவனோட ஒன்றி சட்டினே போயிட்டான்னா லைஃப்லாம் சந்தோஷமாக இருக்கும் வெறும் பிரச்சனையும் வர தலைக்கு வந்து தலை போயிடும் இதுதான் ஒவ்வொரு சொல்கிறது வேற ஒன்றும் இல்லை திருப்பி அப்படி இருக்கும்போது அவனோடு சேர்ந்து அனுபவிக்கணும் அப்பா அம்மா குட்டி அதே மாதிரி அண்ணன் தம்பி எல்லா குடும்பத்தோடு இருந்து அனுபவிக்கிற மாதிரி ஒரு காலம் ஒரு காலத்தில் இருந்தது இப்போ அதெல்லாம் கிடையாது பொண்டாட்டி உரத்தில் புள்ள ஒரு பக்கத்தில் பேரன் ஒரு பக்கத்தில் அவங்க ஒரு யோ ஒரு பக்கத்தில் இருப்பாங்க அதெல்லாம் இருந்த அனுபவிக்கதான் அனுபவிக்கிறது பேர் அந்த மாதிரி இருந்து பகவான் எதிர்பார்த்து அனுபவிக்கிறான் இந்த மேஷராசி பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது திடுக்கிடு சம்பவங்கள் நடக்கும் அல்ல காலம் மேஷத்துக்கு நேராக ஏழாம் வீட்டில் வந்து துலாக்கில் புதனஞ்சுக்கரும் உட்காந்துக்கிறாங்க அதனால் தப்பிச்சுது அதனால் மேஷத்துக்கு வேண்டி சுக்கணும் சு புதன் இப்படி வேண்டியவர் கேட்கலாமா வீரியஸ்தானாதிபதி வீரியஸ்தானாதி இல்லைன்னு உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது அதனால புத்தி சாமர்த்தியம் கொடுத்து செயல்படுத்துறதுக்கு தான் இந்த புதன் இருக்கார் எப்படிலாம் பண்ணணும் இப்படி தான் உலகத்தை இயங்கணும்னா நம்ம அப்படி இருக்க முடியாது நம்ம எப்படி நம்ம சாம்து செயல்படலாம் நமக்கு ஆயுதம் நமக்கு வேண்டிய ஆதாயங்கள் அடையலாம் அப்படி தான் புதன் அறிவு ஞானம் அது சூரியனோடு அடிக்கடி எப்போதுமே இருக்கிறதுனால ஞானத்தை நமக்கு வாங்கி கொடுக்குறார் அவர் சூரியனுக்கு கைடன்ஸ் வேணும் அதுக்கு எப்போ அதனால் நமக்கு எப்போதுமே அறிவு வெப்பு பழிச்சுன்னு இருக்கும் மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் அதர்த்தாக இருப்பாங்க காரணம் என்னென்னா இந்த வருஷம் ராக அரசனே ராஜாவே செவ்வாய் தான் வெரி ஃபாஸ்ட் ஆக்டிங் வெரி வெரி ஃபாஸ்ட் எட்டு ஒன்று தொன்னு தான் அடுத்த வளவழ குழவழாலாம் கூடாது அவர் நிறைய பேசுவார்த்துக்காக வண்டி மற்றவங்க அது மாதிரி எதிர்பார்க்க மாட்டார் க செய்கிறத செய் முடி போகாண்டு வர்றார் அவ்வளோதான் அது ஆர்கூமெண்ட்டே பண்ணக்கூடாது அந்த மாதிரி ஒரு அவர் அஜோ குணம் பிறந்த சத்திரியன்னாக இருக்கிற செவ்வாய் நாட்டில் போது தன்னுடைய சார குருனுடைய சாரத்தை வாங்கி மிதனத்தில் இருக்கும்போது சிறப்பாக செய்கிறார் அதே சமயத்தில் அந்த விமர்னு இருக்கார் புதன் சித்திர சித்திர சாரத்தை வாங்கி செய்கிறார் முதல்ல அவருக்கு பொறுத்த வரைக்கும் ஆதி மூணு நாள் ஆதிபர்தனை பண்ணிட்டு சூரியன் புதனும் அப்புறம் கப்பலிங்க இங்கே வந்துட்டு புதனுக்கு இங்கே வந்து கண்ணிக்கு வந்து கண்ணின் புதன் சுக்கரன் உட்காந்து உடனே சுக்கரன் உடனே இங்கே கலஞ்ச வந்து அப்புறம் பின்னாடி இவர் வந்து ட்ராமாலாம் ஆடிடுறாங்க அப்புறம் உடனடியாக வந்து சுக்கராஜர் விச்சுக்கிட்டு போன பிறகு எப்போ மாத செய்யலை அது வரைக்கும் உங்களுக்கு வேண்டியதெல்லாம் சிறப்பாக பண்ணி கொடுத்துருவாரு குரு நிக்க நட்சத்திரமே ரோஹிணி சந்திர நட்சத்திரம் மூலம் ஜாஸ்தியாக இருக்கும் எப்போதுமே அட்ராக்ஷன் இருந்தால் தான் நம்ம சொல்கிறத மற்றவங்க கேட்பான் பேசுறது கொள்றது பழகிறது நிச்சறது அது தந்தாமல் ஆளுக்கு தந்தாமல் அப்படி அழகாக பேசுறது புண்ணு படம் புண்படாமல் பேசுகிறது இவங்களுக்கு இந்த மாதிரி சாமர்த்தியமாக இருந்ததுன்னா சகிப்பு தன்மையோடு இருக்குது சாமர்த்தியமாக இருந்தால் அவன் எந்த இடத்துல எதிரிகள்கிட்ட கூட பகவெழ்கிட்ட கூட வெல்லுவான் காலி சாய்ச்சிடுவான் அதுதான் சந்திரன் அந்த அறிவு இருக்கணும் அந்த அறிவு எப்போதும் படிக்கணும் எல்லாருக்கும் குறையினர்கள் வேதனைகள் போத்திரங்கள் ஆசைகள் எல்லாம் இருக்கும்போது நமக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் இல்லை அவங்களோட சம்மந்தப்பட்ட அவங்கள அவங்களை பார்ப்பாங்க அதனால புரிஞ்சிந்து செயல்பட்டு தகுந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணுறது யாருன்னா புத்த சந்திரன் மட்டும்தான் அந்த சந்திரன் செவ்வாய்க்கு ரொம்ப வேண்டிய நல்லா புழச்சி இருக்கு குரு நிற்கிறது காலத்துலேயும் சார் நிகழ்ச்சி நிற்கிறதுனால ரெண்டாம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயம் குடும்பம் குடும்பம் எஜுகேஷன் இதெல்லாம் வம்சங்கள்லாம் இருக்கல எல்லாமே ரெண்டாம் வீட்டுக்கு நேராக பார்த்தானே அஷ்டமாம் வீடு வரும் மறைமுகஸ்தானங்கள் தேவை தேவை இல்லாது வேண்டும் வேண்டாது எல்லாம் செவ்வாயே பார்த்து முடிச்சிடுவார் நல்லா செய்யக்கூடியது ஏன்னா அவர் நிற்கிற வீடை மூன்றாம் வீடு நேஷத்துக்கு ஆல்ரெடி சனீஸ்வரன் முக்கியமான ஆட்சி அவர் என்ன அவர் வக்கரத்தில் உட்காந்து கும்பத்தில் உட்காந்துருக்கார் லாபத்தில் அவர் நல்ல காலம் விருச்சிகத்துக்கு வந்து சுக்கராசாரி மாத கடைசியில் வந்தாரோ இல்லையோ உடனடியாக அவருடைய பாறை இருக்குது அவர் சுக்கரனை பார்த்ததுனால குருவை பார்க்கக்கூடிய பாக்கியம் சுக்கரன் குரு பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடச்சதுனால மாத கடைசியில் தான் பெரிய விமோசனம் கிடைக்கிறது புரட்டாசி மாத கடைசியில் விமோச்சனம் உடனே குரு மறுநாளைக்கு வக்கரமாக இதெல்லாம் குரு வக்கரமானால் டவுன்லோடு தான் மறுபடியும் சனீஸ்வரன் ஐப்பசி மாதம் தான் வக்கரம் பதினெட்டாம் தேதி தான் வக்கரம் முடியுது அது வரைக்கும் ரெண்டு பேருமே வக்கரமாக இருப்பாங்க கொஞ்சம் கிரிட்டிக்கல் பீரியடு தான் ஆனால் நமக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை பைபிளை வேண்டாம் எதிர்பார்ப்புகள்லாம் நடக்கக்கூடிய காலம் தான் ஏன்னா எல்லாத்தையும் பிளாக் பண்ணுறதுனால நமக்கு வேண்டியது அதுவாக நிறைய கிடைக்கும் நமக்கு வேண்டிய எளிமையான வாழ்க்கை தானே நம்ம என்ன பெரிய ஆடம்பரமாக போக போகிறோம் உடைக்கணும் ஜீவன் சம்பாதிக்கணும் சாப்பிட்றது நிறைய கிடைக்கணும் தங்குறா தூங்க ஒரே இடம் ஃப்ரெண்ட்ஸு நண்பன் நம்ம நடக்கணும் இதுதான் நமக்கு தெரியும் யாதியும் இல்லாத இருக்கணும் அது என்ன ஆச்சரியன்னா யாதியும் இருக்காது ஆனால் வெளியில் வட்டாரத்தில் ஃபுல்லாகவே ஒரே குழப்பமும் குழப்பவாதிகள் ரொம்ப நாசம் பண்ணிகிட்டு இருப்பாங்க எந்த நடக்கும் அது கண்ணுக்கான அது கண்ணை முடிண்டு நம்ம வாட்டை நம்ம காரியத்தை பார்த்துன்னு போனோம்னா போதும் தேவையில்லாத சர்ச்சைகளில் உங்கள் நுழைச்சிட்டு பிரச்சனைகள் தான் வரும் குடும்பத்துலேயும் ஒரு நிறைய இரண்டாம் இடத்துல நடக்கிறது அதனால் வந்து எப்போதுக்கும் அந்த பை ஃபெயிலியர் ஆகிடும் மருத்துவம் மருத்துவமெல்லாம் ஒன்று இது இயற்கையோடு விட்ட மருத்துவம் யாரும் அதை சாப்பிட்டுட்டாலே போதும் நமக்கு தெம்பு இருக்கும் ஏதோ உடம்பு தெரியல தெரியல எங்கேயாவது நான் வருத்தம் டாக்டர்லாம் போனீங்கன்னா ஒன்று நாலு மடங்கு ஆகிடும் அதுக்கெல்லாம் மறந்தே இருக்காது அதுவரை நாட்டில் பீதி நிறைய களை போட்டுருவாங்க நிறைய நல்லமாக கிளை போடுவாங்க இயற்கை தான் இஷ்டத்துக்கு வேலை பண்ணும் இந்த காலம் புரட்டாசி மாதம் போக போக அப்படி தெரியும் ஐபிசி மாதம் ஆரம்ப வரைக்கும் போயிட்டுருக்கும் ஆக எதிர்பார்ப்பு இனங்கள்லாம் கடகடானு முடிஞ்சிடும் அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை நம்ம சாமர்த்தியமாக செயல்படுறதுக்கு மூளையை நல்ல எப்படி கொடுக்கணுமோ கொடுத்துட்றான் தந்துறேன் கவலைப்பட தேவையே இல்லை அதனால் வந்து மேஷத்து பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கால தன்னா குழந்தை கல்யாணம் பண்ணால் பண்ண வயசாக எடுத்துன்னு எண்ணமே இருக்காது என்ன வந்து காய்காலத்தை பண்ணி முடிச்சிடுவீங்க வெரி ஃபாஸ்ட்டு மெட்டீரியல் பெனிஃபிட் நிறைய கிடைக்கும் இதெல்லாம் வந்து எதிர்க்கு சொல்கிறேன்னா பர்சனல் ஃபோக்கஸ் அட்டாக்ஷன் நிறைய கொடுக்குறாரு குடும்பமான வரைக்கும் நம்ம குடும்பம் ஒற்றுமையாக இருக்கிறது வழி அதெல்லாம் வா சேர்த்திருக்கணும் அது மாதிரி வியாபாரிகள் சொல்லி தொழிலாளர்கள் எல்லாம் சொல்லி அவனுக்குள்ளே ஒற்றுமை இருக்கணும் ஒற்றுமை இருந்து பண்ணிட்டிங்கன்னா நம்ம செல்வத்துக்கு இணையாக யாரும் கிடையாது நம்ம வியாபாரம் தரிதரம் சுற்றி இருக்கிறத போயிடும் கவலையும் இல்லை எப்போ நிறஞ்சி இருக்கும் நிறைஞ்சி இருந்தாலே நமக்கு போதும் வியாபாரத்தில் பணம் தான் முக்கியம்லாம் கூறியவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டகாலம்தான் பணமே பிரதானுக்கு தான் கஷ்டம் இல்லை மறைந்ததுக்கு மார்க்கெட்டில் லோடு இந்த வீடு விற்கிறது வாங்குறது கொள்வது இதெல்லாம் இந்த காலத்தில் நடக்காது கிடையாது பழைய வீடு நல்லா போகும் அது பார்த்துக்குவாங்க ஏன்னா எல்லா வசதியும் கிடைச்சாலும் வீடு வாங்குற அளவுக்கு ஒருத்தனை வருமானம் இல்லை அதனால் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும் எளிமையான வாழ்க்கை தான் வாங்க முடியும் அதனால் டே ஆர் கிவிங் ப்ரையார்டி டூ டாப் லாட்டி சாப்பிட்ற பொருள் அனுபவிக்கிறது போகம் அனுபவிக்கிறது இதெல்லாம் இருக்குதுல்ல அந்த இதெல்லாம் வந்து நல்ல டூரிஸ்ட்டுக்கு இந்த கார் இதெல்லாம் அதாவது லாஜிஸ்டிக்ஸ் வச்சு நல்லா நடக்கும் ஆனாலும் பிரச்சனைகளுக்கு தான் செய்யும் வெளிவட்டத்தில் இதெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு இருக்கும் ஆனால் மனசு கொந்தளிக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறதுனால கூடுமான வரைக்கும் அமைதியாக இருக்கிறதுக்கு உங்கள் இறைவன தொடர்பு கொடுங்க தொடர்போடு செயல்படுங்க அந்த எதிர்பார்த்து இனங்கள் கைகூடும்னா எதுக்கு சொன்னேன்னா நமக்கு ஒரு நம்பிக்கை வரும் பகவான் மேலே அதனால் அவன் கூட இருக்கான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வர அளவுக்கு வெளியேற்ற அளவு ஒரு பெரிய போக்கு இருக்கும் அதனால் நமக்கு எல்லா காரியம் சிறப்பாக அவன் தொடர உச்சி பண்ணுவோம் எனக்கு தெரிந்த பரமாத்மா கண்ணன் தான் பார்க்க முடியா அவதார சூரபன் அதனால் சொல்ல வரேன் தெய்வங்கள் நிறைய இருக்குன்றதுக்காக வேண்டி நம்ம கூட நம்ம வீட்டு மக்களில் ஒத்தரா ஒருவா இருக்கும் நம்மளை நம்ம புலமோ அதுவும் புலமோ இப்படி தான் இருக்கும் அதனால் நமக்கு என்ன திருப்தின்னா எல்லாம் நம்ம கூட இருக்காங்க அப்படி இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை நடக்கும் அதனால் உங்களுக்கு பொறுத்தவரைக்கும் வரைக்கும் ஏற்ற தாழ்வுகளை இடம் கொடுக்காதீங்க சமமாக பாருங்கள் யாரையும் குற்றத்தை பா நிறைய எடுத்துக்கோங்க இதுக்கு சொல்கிறேன்னா இந்த காலகட்டத்தை வட்டாரத்தில் ரொம்ப மோசமாக இருக்கக்கூடியதுனால குழந்தைகளெல்லாம் அதிக பழகுங்க உங்கள் கூடையே அழைச்சிட்டு நல்லது உள்ள அது கூட அழைச்சிட்டு போங்க தனியாக விட்டுறாதீங்க நீங்கள் நினச்சா மற எப்போதும் போல் படிப்பெல்லாம் படித்து கிடிச்செல்லாம் மேலெலாம் வர முடியாது படிப்பெல்லாம் பாதிக்கும் அதனால் நீங்கள் தான் பார்த்து உங்களுக்கு எப்படி இப்படிலாம் இருக்கணுமோ அப்படி கலை நாட்டம் அதிகமாக இருக்கும் நிறைய கவலைப்பட வேண்டாம் எப்படியும் வாழ்க்கை ஆதாரங்களுக்கு முறைப்படியே இதெல்லாம் படித்தால் தான் மேலே வரணும் விஷயம் இல்லை அத்தனை மாதிரி விஷயங்களை பண்ணியிருக்கிற பகவான் ஒரு கவரையும் இல்லை நம்ம நாட்டில் தாண்டி வித்துனே வெளியில் போயிடாதீங்க அவ்வளோதான் மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை ஆக மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் எதிர்மார்புலங்கள் முதல்ல கடகடான் நடக்கும்போது இந்த மாதக்கடத்தில் புரட்டாசி மாதக்கடத்தில் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும் போக போக ஆனால் அதுக்குள்ளே சுசாரிச்சிருவீங்க நீங்கள் கவலைப்பட தேவையில்லை அதனால் வெளியில் ரொம்ப ரொம்ப ஊர் வெளியில் இருந்தவங்களாம் கொஞ்சம் உள்நாட்டை கொஞ்சம் என்ன நடக்குதுன்னு பார்க்க வரணும் வந்து இங்கே கொஞ்சம் அளவுக்கு இருக்கு இருக்கிறது நல்லது அப்புறம் மறுபடியும் சம்பாதிக்க போய்க்கல நம்முடைய நாட்டுக்கு காரணம் இல்லாமல் இல்லை அதை சொல்லணும்னு அவசியம் நிற்போம் அதனால் இதுக்காக திருப்பி இந்த பீடிக்கு போகிற மேஷத்துக்கு போடுறேன்னா சனீஸ்வரர் அக்கர அனைவர்த்தியாக போகிறார் ஒரு மாதம் அடுத்த மாதம் அது வரைக்கும் கொஞ்சம் சமாளிக்க தான் ஆனோம் அக்கரன் நிறைவு கோயிலில் வந்திருக்காரு அதனால் சமாளிக்கலாம் அதே மாதிரி குரு ஒரு ப்ராப்ளம் போகுது அதனால தான் ரொம்ப எச்சரிக்கையா இருக்குது சொல்கிறது இது எல்லாருக்குமே அப்படி தான் ஆனால் முக்கியமாக உங்களுக்கு குரு வந்து முக்கியமானவர் இல்லையா அயனை செய்யணும் போது பாக்கியாதிபதி அதனால் அவருக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நமக்கும் பிரச்சனை தான் வரும் நமக்கு நமக்கு கொடுக்க இருக்கிறதே காசு கொஞ்சம் பணம் போன வசதியில் செவப்பாக்கி இதெல்லாம் அடி அதுக்காக தான் இவ்வளோ பீட்டிக்கு போட வேண்டியிருக்கு ஒரு குறையும் இல்லை எப்போது சிறப்பாக சிறப்பாகனு சொல்லி வாழ்த்து அனுக்கிறேன்